ஆர்த்திகா.
ஆர்த்திகா.
ஃபோன் சார்ஜ் போட்டு.
ரைட்டு. திருமணம் ஆயிடுச்சா?
இல்லை.
எப்போது திருமணமாக? கேள்வியை ஒழுங்காக கேட்கணும்ல. திருமணம் எப்பொழுது? ஆர்த்திகாவுக்கு.
கார்த்திகை.
அப்பா பேர், அம்மா பேர்?
கோபாலகிருஷ்ணன், மமதா.
ஆ சரி. தம்பி, நீங்கள் வேணால் நல்லவங்க, எங்களை தொந்தரவு பண்ணாமல் இருந்தீங்கன்னா பரவாயில்ல. அப்படி பேசுகிறோம்னா மண்டபத்துக்கு வெளில பண்ணி அந்த சவுண்ட் இங்கே வராமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்சம் எல்லாமே தெரியும் உங்களை. ஆர்த்திகா அது என்னன்னு கேட்டீங்கன்னா, மாப்பிள்ளை வீடு வர்றாங்க, பக்கத்தில் இருக்கவங்க சும்மா போட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு ஃபேமிலி நடந்துச்சா?
நடக்குது நடக்குது நடக்குது.
ஆமாண்ணா ஆமான்னு சொல்லுங்க. ஆமாங்க, ரைட்டா? அது வந்து முடிவுக்கு வரப்போகுது.
சரி.
ரைட்டா? நிதானமாக. இப்போ வரி வழி அந்த மாதிரி தொந்தரவு சொல்லிச்சுன்னா லைவ் தொந்தரவு கூடாது.
ரைட்டு.
நம்ம லைவ் பண்ண முன்னாடி, ரெக்கார்டிங் பண்ண முன்னாடி என்ன சொன்னோம்னா, இந்த சோழியை பற்றி உங்கள்கிட்ட சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
ஆமாம் சாமி. ஆமாங்க.
இந்த இடத்துல மச்சமும் அது பிரச்சனை சொன்னோமா?
மச்சம் இருந்தா ஆமாம் சொன்னீங்க.
இப்போ கடகம் முடிஞ்சா சிம்மம் கன்னி, அப்போ வயிறில் சம்மந்தப்பட்டதில் பிரச்சனை வருது.
ஆமாம், கன்னி வருது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கரெக்டாக இருக்குது.
புரியுது.
ரைட்டா? அப்போ கன்னி விழுந்திருக்கா?
கன்னி.
இந்த கன்னி ஆறு இடத்துக்கு நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்? அவங்க ஒரு முடிவில் இருக்காங்க பாப்பா. நீங்கள் அதை சக்ஸஸ் பண்ணி கொடுங்க. புரிஞ்சிருச்சுல உங்களுக்கு? மேட்ரு புரிஞ்சிருச்சா இல்லையா?
புரியுதுங்க.
போய் பேசுங்க, ஓகே ஆயிடும். ரைட்.